நாடு தழுவிய அளவில் திட்டமிடப்பட்ட காசோலை மோசடி மூலம் நிதி நிறுவனங்களுக்கு சுமார் ஐந்து லட்சம் டாலர் இழப்பை ஏற்படுத்தியதாக கூறி பிரம்டனைச் சேர்ந்த மூன்று ஆண்களை டொரண்டோ போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த விசாரணை பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் தொடங்கியது என்றும் கனடா முழுவதும் பயணம் செய்து மோசடி காசோலிகளை வங்கிக் கணக்குகளில் டிபாசிட் செய்ததாக கூறப்படும் ஒரு குழுவை கண்டுபிடித்ததாகவும் மற்ற உறுப்பினர்கள் உடனடியாக ஏடிஎம் மற்றும் விற்பனை மையங்கள் மூலம் அந்த பணத்தை எடுத்துள்ளதாகவும் அதிகாரிகள் கூறுகின்றனர். கடந்த திங்களன்று பிரம்டனில் உள்ள ஒரு குடியிருப்பு மற்றும் இரண்டு வாகனங்களில் போலீசார் சோதனை நடத்தினர். இதில் எழுபதாயிரம் டாலர் பணம், தங்கம் மற்றும் பிற விலை மதிப்பற்ற உலோகங்கள், காசோலிகள், வங்கி ஆவணங்கள், உயர்தர ஆடைகள், கைபேசிகள் மற்றும் இரண்டு வாகனங்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இந்த விசாரணையின் விளைவாக பிரம்டனைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான ஜஷன்பீர் ஜபால், இருபத்தைந்து வயதான குர்பீர் ஜபால், இருபத்தி மூன்று வயதான ஆரியன் குப்தா ஆகிய மூவரும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட மூவரும் இந்த மாத இறுதியில் ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி அன்று ஒன்டாரியோ நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளனர். இந்த வழக்கு குறித்த கூடுதல் தகவல் தெரிந்த எவரும் தங்களை அனாமதேயமாக தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.